வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 7. எங்கள் தலைவியே எழுந்திரு. கீசு கீசென்று எங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படத்த தயிரரவம் கேட்டிலையோ? தாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடைத்தியோ? தேசமுடையாய் திரவேலோ எம்பாவாய். எங்கள் குழுவுக்கு தலைவியானவளே, நல்ல அழகுடையவளே, கீச்சு கீச்சென்று ஆனை சாத்தன், அதாவது பரத்துவாஜ பட்சிகள் ஆணும் பெண்ணுமாய் தனக்குள் இன்பமாய் பேசிக்கொள்ளும் சி உன் காதில் விழவில்லையா? பொழுது விடிந்ததை அறியாமல் பேய் தூக்கம் தூங்குகிறாயே. நறுமணம் பொருந்திய குழல்களை உடைய ஆயர் மகளிர் அச்சித்தாலியும் ஆமைத்தாலியும் ஒலிக்கும்படி தமது கைகளை மாற்றி மாற்றி மத்தினால் தயிர்களையும் பெரிய ஒலி உன் காதில் விழவில்லையா? உயிர்களின் உள்ளும் புறமும் நிறைந்துள்ள நாராயணன் அழகிய வடிவுடையவன். நமது ஆயர்பாடியில் கண்ணனாக வந்து தன்னை கொல்ல கம்சன் விடுத்த கேசி என்ற அரக்கனை கொன்று கேசவன் என்று பெயர் பெற்றவன். அவனது புகழை இந்த Margazhi விடியக்காலையில் நாங்கள் பாடி வருவதை காதால் கேட்டும் கேளாதது போல படுக்கையில் இருக்கிறாயே, இது உன் பெருமைக்கு அழகல்ல. எழுந்து கதவை தர. பகவான் இடத்தில் பக்தி நிறைய உடையவள். அதனாலேயே பேய் போன்று பக்தி பித்து பிடித்தவள். ஆழ்வார்களில் ஒருவருக்கு பேயாழ்வார் என்று பெயர் உண்டு. தன்னை பேயன் என்றே அழைத்துக் கொண்டார் குலசேகர ஆழ்வார். பக்தி இருந்தும் மறந்து உறங்குபவள் ஒருத்தி இங்கு எழுப்பப்படுகிறார். இப்பாடலிலும் காலை காட்சிகள் வர்ணிக்கப்படுகின்றன. கீச்சு கீச்சென்று பேரரவம் என்று பாடினார் அல்லவா? காதலில் இணைந்த பரத்வாஜ பட்சிகள் அவற்றின் பேச்சின் அர்த்தம் அவைகளுக்கு மட்டும்தான் புரியும். மொழிகள் அவசியம் இல்லாத பிணைப்பு. அவைகளுக்கு இடையில் கீச்சு கீச்சென்று கத்துகின்றன. கீச்சு மூச்சென்று பறவைகளின் சப்தமும் இங்கு கவியாகி விடுகிறது. ஓரிரண்டு பறவைகள் பேசினால் எனக்கு எப்படி கேட்கும் என கேட்டாராம் உறங்குபவள். ஒன்று இரண்டல்ல, பறவைகள் ஓரிடத்தில் மட்டுமல்ல, எங்கும் பேச்சு என்று நிலை மாறி ஒரே ஆரவாரமாக கேட்கிறதே என்றார்கள் தோழிகள். அவளை பேய் பெண்ணே என்றால், உனக்கெல்லாம் தெரியும், வேண்டுமென்றே தூங்குவது போல் பாசாங்கு செய்கிறாய், தூக்க பேயாய் உன்னை பிடிச்சு விட்டது என்று கேட்கிறார்கள் தோழிகள். ஓர் அடையாளம் போதாதென்று பொழுது விடிந்ததற்கு வேறு அடையாளமாக கூறுகிறார்கள். ஆனை சாத்தன் ஒலியானது வீட்டிற்கு வெளியே கேட்பது, உன் வீட்டிற்கு உள்ளேயே ஒரு சத்தம் கேட்கும். ஆயர்பாடியில் எல்லா வீடுகளிலும் கேட்கும் சத்தம் அது. தயிர் கடைவது என்பது பாற்களை கடைவது போல இங்கே அத்தனை வளம். தாங்கள் அணிந்துள்ள அச்சித்தாளி ஆமைத்தாளிகள் தயிர் கடையும் கைகள் மாற்றி மாற்றி வேகமாக அசைக்கப்படுவதால் கலகலவென சப்திக்கும். அந்த தயிர் அரவமும் உனக்கு கேட்கலையா அப்படின்னு உறங்குபவர்களை பார்த்து தோழிகள் கேட்கிறார்கள். தயிர் கடைகிற ஆயாசத்தால் ஆட்சியர்கள் அழகிய மலர்களை சூடியுள்ள மனமிக்க கூந்தல் கலைந்து தயிர் முளைநாட்டத்தை நறுமணமாக்குகிறது. தயிரை மோராக்க விடமாட்டான் கண்ணன். அவனை பார்த்து கொண்டே தயிர் கடைகிறார்கள் கோபியர்கள். அதனால் அவர்களது கைகள் களைத்து போகின்றன. தயிர் கடைவது இந்த கோகுலத்தில் முப்பொழுதும் நடக்கின்ற தொழில். இது கொண்டு விடியற்காலம் என்று தெரிவது எப்படி என்று உள்ளே படித்தவர்கள் கேட்டாராம். எங்கள் குழுவுக்கு தலைவியே என்று அழைக்கிறார்கள். உனது செல்வ செருக்கால் தான் இத்தனை அழைத்தும் பேசாமல் படுத்திருக்கிறாயா? நாராயணமூர்த்தி கேசவனை பாட வேண்டாமா? திருப்பாவை பாடல்கள் நிறம் பெறுவதே எம்பெருமான் திருப்பெயர்களையும் அவனது கல்யாண குணங்களையும் பேசுவதால் தான். நாராயணன் சகல உலகங்கள் உயிர்களில் உள்ளும் புறமும் நிறைந்தவன். பர தெய்வமான நாராயணன் மூர்த்தி அந்த மூர்த்தியின் வடிவான அழகிய உருவம் பெற்று கண்ணனாக வந்து கேசியை கொன்று கேசவன் ஆனான். அந்த திவ்ய நாமங்களை கேட்டுமா உறங்குகிறாய்? மிகுந்த அழகுடையவளே, கதவை திற. ஜனஸ்தானத்தில் கரதூஷணர்கள் பெரும் படையோடு வந்தபோது ராமன் தனியாய் நின்று போரிட்டான். ஒரு முகூர்த்த காலத்தில் அப்பெரும்படையை அழித்து வெற்றி வீரனாக நின்ற ராமனை சூழ்நிலையும் மறந்து ஓடிச் சென்று அணைத்து கொண்டாடி மகிழ்ந்தாள் சீதை. ஒரு முகூர்த்தம் என்பது 2 நாழிகை, ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்கள், ஒரு முகூர்த்தம் என்பது 48 நிமிடம். அப்படி கேசி வதத்தை கூறினாலே நீ ஓடி வருவாய் என்று நாங்கள் கேசவன் பெயரை பாடினால் கண்ணனுக்கு அரக்கர் பயம் ஒளிந்தது என்று நீ மார்பில் கை வைத்து மேலும் உறங்க ஆரம்பித்து விட்டாயே என்று புறத்தே இருந்த தோழிகள் கூறினார்களாம். ஆச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
உங்கள் வாய்ப்பு இருக்கவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் இந்த திருப்பாவையின் விளக்கத்தை தெரிந்து கொள்வார்கள். வணக்கம்.